ஹரே கிருஷ்ணா. கடவுளை காண்பிக்க இயலுமா? நீங்கள் கடவுளை பார்த்துள்ளீர்களா? உங்களால் கடவுளை காண்பிக்க முடியுமா என மக்கள் சில நேரங்களில் கேட்பதுண்டு. அதற்கான பதில் ஆம், நான் கடவுளை பார்த்திருக்கிறேன் என்பதே. நான் மட்டுமல்ல, நீங்களும் கடவுளை காணலாம். அனைவரும் கடவுளை காணலாம். ஆனால் அதற்கான தகுதியை முதலில் நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். உதாரணத்துக்கு, காரில் பழுது ஏற்பட்டு கார் ஓடாமல் இருப்பதை அனைவருமே காண்கின்றனர். கார் மெக்கானிக்கும் காண்கின்றார். ஆனால் மெக்கானிக்கின் பார்வை மற்றவர்களின் பார்வையிலிருந்து வேறுபட்டுள்ளது. காரில் ஏற்பட்டுள்ள பழுதை காணும் தகுதியை அவர் பெற்றுள்ளார். அதனால் அவர் பழுதை சரி செய்ததும் கார் இயங்குகின்றது. ஒரு காரை காண்பதற்கே தகுதி தேவைப்படும் பொழுது கடவுளை காண்பதற்கு தகுதி ஏதும் தேவையில்லை என்று நாம் நினைக்கின்றோம். என்ன மூடத்தனம்! மக்கள் எந்த அளவிற்கு முட்டாளாகவும் அயோக்கியர்களாகவும் இருக்கின்றனர் என்றால் தங்களது கற்பனையான தகுதிகளை கொண்டு கடவுளை காண அவர்கள் முயல்கின்றனர். இதை பற்றி அடுத்தடுத்த பதிவில் காண்போம். ஹரே கிருஷ்ணா.